MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக தன்னுடைய கூட்டணிக்கான வியூகத்தை இப்பொழுதே தொடங்கிவிட்டாலும் இது திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும், இந்த கூட்டணி வியூகம் ஒரு பெரிய சவாலா இருக்கும்ன்றதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடந்த 4 ஆண்டுகள், 4 தேர்தல் வந்து 5 ஆண்டு செயல்பாடுகளும் பெரிய சவாலா இருக்கும்னாங்க. ஏற்கனவே பிஜேபி எதிர்ப்புல இன்று வரைக்கும் உறுதியாக தான் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம். நிறைய பெண்களுக்கான திட்டங்கள், தேர்தல் வாக்குறுதிகள் பெரும்பாலும் நிறைவேற்ற எந்த இடத்துல அங்க அதிருப்தி வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ 4 வருஷம் முடிஞ்சிருக்குது. 5வது வருஷம் முடியும் போது கண்டிப்பாக இதை இப்போ இருக்கிறத விட பெரிய அதிருப்தி இருக்கும். அதிருப்தின்றது நம்ம ஏதோ கற்பனையாக உருவாக்குறதுல, அது ஏற்கனவே களத்தில் இருக்கிறது. நீங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சீங்கனாலும் செய்யாதது தான் மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மேனிஃபெஸ்டோவில், தேர்தல் அறிக்கையில் அவங்க கொடுத்த பல விஷயங்களை அவங்களால செய்ய முடியல. புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர முடியல. அரசு ஊழியர்கள் கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்றைக்கி அப்படியே நிற்குது. 12 லட்சம் அரசு ஊழியர்கள் இன்றைக்கி போர்க்கோலம் பூண்டிருக்கிறார்கள். ஜெயலலிதா 2003 அரசு ஊழியர் பிரச்சனை உருவான மாதிரி 2025-26 ஸ்டாலினுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அது கண்டிப்பாக வந்து ஜெயலலிதாவுக்கு ஏற்படுத்திய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் கணிசமான அளவுக்கு, அந்த அளவுக்கு இல்லைனாலும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு திமுகவோட வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். அப்புறம் சட்டம் ஒழுங்கு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அது ஒரு சீரியஸ் இஷ்யூவாக தான் வந்துக்கிட்டு இருக்குது.
அதிமுக ஆட்சியை தாண்டி அதிக பிரச்சனையா
அது எல்லா இடத்துலையுமே வருங்க. அது வந்து அதாவது வந்து நல்லது செஞ்சீங்கன்னா
இல்ல, அது திமுகவுக்கான சிறப்பு பிரச்சனையா கொடுக்க முடியாதுல்ல.
இல்லைங்க, நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது செஞ்சுட்டாங்க, சரி ஏதோ பண்ணிட்டாங்க, ஒரு சேஞ்சுக்கு ஓட்டு போடுவோன்னு மாற்றி குத்துவோம். நல்லதே செய்யலைன்னா வெறியில் வந்து ஆட்சியை மாற்றணும்னு குத்துவோம். இது ரெண்டையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படி இருந்தாலும் ஒரு அரசு எங்களுக்கு வேண்டும்னு சொல்லி ரெண்டாவது தடவை போய் குத்துறதுன்றதெல்லாம் ரொம்ப ரேர். அது அது எம்ஜிஆருக்கு நடந்திருக்கு, ஜெயலலிதாவுக்கு நடந்திருக்கு, இவங்களுக்கு நடந்ததே கிடையாது. அரசு ஊழியர் பிரச்சனை மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக அவங்களுக்கு உருவாகிட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த 1 கோடி ரூபாய் இவங்க கொடுத்தது வந்து 1000 ரூபாய் கொடுத்தது வந்து அனைத்து மகளிருக்கும் சொல்லிட்டு சரிபாதி பெண்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, சரிபாதிக்கு இவங்க கொடுக்கல. அதெல்லாம் வந்து இவங்களுக்கு எதிராக தான் போகும். அப்புறம் நீங்கள் இன்னும் கொடுத்த வாக்குறுதிகளில் வந்து கல்வி கடன்றதெல்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து கட்சிக்காரர்கள், அதாவது கட்சியை எல்லைகளை தாண்டி 3 தலைமுறையாக திமுக ஓட்டு போடாமல் பரம்பரை அண்ணா திமுக வாக்கு வங்கி இந்த கல்வி கடன்றதுக்காக வந்து எத்தனையோ பேர் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. கடைசியில் அதில் கையை விரிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு வந்து.
இல்ல, நிறைய விஷயங்கள் சொல்லாதே நிறைவேற்றிருக்காங்க.
என்னென்ன
அரசு பள்ளி மாணவர்கள், பெண்கள் இதுக்கு காலேஜுக்கு போனா அவங்களுக்கு மாசம் மாசம் உதவித்தொகை.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாலிக்கு தங்கத்தை நிறுத்துனாங்க தெரியுமா, அது இன்றைக்கி பேக் ஃபயர் ஆயிருக்கு.
ஜெயலலிதா பீரியடில் வந்து உங்களுக்கு வந்து +2 முடித்தா கல்யாணத்துக்கு அந்த அந்த அதை நம்பி கல்யாண பத்திரிக்கை அடிப்பாங்கங்க. தாலிக்கு தங்கம் பிரச்சனை, 50,000 ரூபாய் அந்த கல்யாணத்துக்கு கொடுக்குறதுலாம் இன்றைக்கி எல்லாம் போச்சு உங்களுக்கு. நீங்கள் அதை கல்விக்கு கொடுக்குறதுன்றது வந்து அது ஒரு நல்ல திட்டம் தான், நான் சொல்லலை. ஆனால் வாக்கு வங்கி அளவில் அது ஒரு ஓட்டையை போட்டிருக்கு. நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலும் சிக்கல்கள் நிறையா இருக்குதுங்க. இவங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் அதை தேடி தேடி பார்க்கணும் அவசியம் இல்லை. இப்போ நான் சொன்னதை வச்சாலே பார்த்தாலே உங்களுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூன்னு புரியும். என்ன இவங்களோட அட்வான்டேஜ்னா, மீடியா டோட்டலாக அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. எதிர்கட்சிங்களால் திறம்பட அரசுக்கு எதிரான உணர்வை மக்கள் மத்தியில் ஏற்கனவே இருக்கிற உணர்வை இன்னும் தட்டி எழுப்பி கொண்டு போக முடியல. நம்ம சொல்கிற மாதிரி ஸ்டாலின் தான் லக்கியஸ்ட் சிஎம், அவருக்கு எதிர்கட்சி தலைவரே கிடையாது. ஆனால் அதனால் வந்து இது வந்து அப்படியே இது தொடரும்லாம் நீங்கள் கனவு காண முடியாது. டஃப் ஃபைட் இருக்கும். லிட்டில் பிட் எட்ஜில் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது, நான் மறுக்கல. இன்னமும் திமுக வாய்ப்பு இருக்குது, நான் மறுக்கல. கூட்டணிக்கு, நாட் தனிப்பட்ட முறையில் திமுக டஃப்பாக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் கூட உறுதி.
ம். இல்ல அவங்க சிம்பிளா சொல்லுவாங்களே, நிறைய விஷயங்கள் நிறைவேற்றலைன்னா எங்களுக்கு நிதி வரல, நிறைவேற்றல.
அது மக்கள் எடுக்க மாட்டாங்கல்ல. நீ வந்து 75 வருஷ கட்சி, இது வரைக்கும் 22 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கீங்க, மத்தியில் 15 வருஷம் இருந்திருக்கீங்க. மேனிஃபெஸ்டோவை போடும்போது தெரியலையா இது நிறைவேற்ற முடியாதுன்னு உனக்கு தெரியாது? குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை சத்தியமாக நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சு தானே கொண்டு வந்தீங்க. அந்த கமிட்டியில் யார் இருந்தால் டிஆர் பாலு, பிடிஆர், கனிமொழி, ஜெயரஞ்சன், இவங்க எல்லாருக்கும் தெரியாது.
சரி, பழைய ஓய்வூதிய திட்டம்னாலும் அது ஒரு சிறு கூட்ட மக்களுக்கான ஒரு பிரச்சனை.
12 லட்சம் அரசு ஊழியர்கள், ஒரு குடும்பத்தில் 4 ஓட்டு, 48 லட்சம்.
12 லட்சம்ன்றதும் வாக்கு வங்கி.
ஓய்வு பெற்றவர்கள் எல்லாம் சேர்த்திங்கன்னா அரசு ஊழியர்கள் 80 லட்சத்துலேருந்து 1 கோடி.
ஓகே.
போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை மிக கடுமையாக இருக்குது. ஜெயலலிதா பீரியட்லேருந்து இருக்குது. இவங்க கொடுத்த வாக்குறுதி நாங்கள் வந்தோன்னா தேனும் பாலும் ஓடணும், இன்ன வரைக்கும் பிரச்சனை தீர்க்க முடியல. மின்வாரிய ஊழியர்கள், சுகாதாரத்துறை பணியாளர்கள், அந்த லிஸ்ட்டு கவர்மெண்ட்டு, கார்பரேஷன்ஸ் போர்டு, அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், சுகாதார பணியாளர்கள், மின்வாரியம், இவங்க எல்லாம் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ஓட்டு வருது.
ம்.
80 லட்சம் மினிமம். அது லாஸ்ட் டைம் இவங்களுக்கு அப்படியே கொத்தா விழுந்தது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே ஏடிஎம்கே கவர்மெண்ட்டாக இருந்ததுன்னா பெரிய பாதிப்பு வராதுன்னு சொல்லலாம். ஏன்னா பாரம்பரியமாக அந்த ஓட்டு திமுக ஓட்டு. இது இப்போ நான் சொல்கிறது ஏன் இந்த பாதிப்பு அதிகம்னா, இது பாரம்பரியமாக திமுக ஓட்டு, வெறுப்பில் குத்தம்.
வெறுப்புலேயே போய் குத்துவாங்க.
ஜெயலலிதா 2003 1.5 லட்சம் அரசு ஊழியர்களை கண்ணை மூடிக்கின்னு டிஸ்மிஸ் பண்ணதுக்கு காரணம், இவங்க என்னைக்கு இருந்தாலும் திமுக ஓட்டு தனக்கு வரமாட்டாங்க, இது திமுக வாக்கு வங்கி தான் அந்த மாதிரி தைரியமாக பண்ணாங்க. தோத்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு 11 வர முடிஞ்சது அவங்களால. இது அப்படி கிடையாது. இது பரம்பரை பரம்பரையாக திமுகவோட ஓட்டு. நீ உன்னோட பரம்பரை ஓட் பேங்க் இழக்கிறேன்னா அது ஆபத்தானது.
ம்.
எதிர்த்தரப்பில் இருக்கிறது உனக்கு வந்து விழாது.
ம்.
புரியுதா நான் சொல்றது? எந்த ஒரு கட்சியுமே தன்னோட கோர் ஓட் பேங்க் இழக்க விரும்ப மாட்டான். இவங்க கோர் ஓட் பேங்க், அதுதான் சரியான வார்த்தை.
திமுகவின் முதன்மை ஓட்டு வங்கியிலே ஒரு பெரிய அடி விழுது.
இவங்க எப்படி வந்து 26ல் நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. உண்மையிலே எனக்கு புரியல. என் கணிப்பு தப்பாக கூட போகலாம், நான் மறுக்கல. நான் உறுதியாக வந்து இவங்க தோத்துருவாங்க சொல்லலை, கண்டிப்பாக சொல்லலை. ஆனால் நான் சொல்ல வர்றது லாஜிக்கலி சத்தியமாக இவங்களால ஈஸியாக ஜெயிக்க முடியாது.
ஈஸியா ஜெயிக்க முடியாது.
பிட் பை பிட் போராடணும் அவங்க. ஒவ்வொரு ஓட்டுக்கும் இவங்க போராட வேண்டியிருக்கும். அவங்க அலைன்ஸை ஸ்ட்ராங்காக பண்ணிட்டாங்க. ஏடிஎம்கே, பாமக, பிஜேபி, தேமுதிக திமுக பக்கம் போதுன்றாங்க. Krishnasamy, Parivendhar, AC Shanmugam, John Pandian, GK Vasan, இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்க்குறாங்கன்னா அது ஒரு கடுமையான போட்டியாக தான் இருக்கும். மிக கடுமையான போட்டியாக இருக்கும்.
இல்ல நீங்க எந்த நம்பிக்கையில சொல்றாங்கன்னு ஒரு வார்த்தை போட்டீங்க. பிஜேபி எதிர்ப்பு, தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு எதிரான அலை இருக்கு.
அதை தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். முந்தின பேட்டிலையும் சொல்கிறேன், இந்த பேட்டிலையும் சொல்கிறேன். இது பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருந்ததுன்னா பிஜேபி, ஏடிஎம்கே, பாமக எல்லாம் நின்னாலும் கடுமையான தோல்வி அடைவாங்க. அசம்பிளியில் அது கிடையாது.
இல்ல முழுசாவே கிடையாதா, இல்ல ஓரளவுக்கு தான் கிடையாது?
அசம்பிளின்னு வரும்போது இல்லை, அசம்பிளியில் வந்து அது வந்து பார்லிமெண்ட் அளவுக்கு டிசைடிங் ஃபேக்டராக இருக்காது. ஸ்டாலின் வேணுமா வேணாமன்றதான் என்னோட சாய்ஸ். அப்போ ஆன்டி பிஜேபி, ஆன்டி dmk சமப்படுத்திடும்.
இல்ல அந்த ஒரு பிரச்சாரத்தை கையில எடுப்பாங்கல்ல, நீங்க அங்க போட்டீங்கன்னா மோடிக்கு.
நீ என்ன பண்ணாலும் இந்த கவர்மெண்ட் மேலே இருக்க வெறுப்பு காட்ட தான் செய்யும். அவங்க அதை மீடியாவை வச்சு நெரேட்டிவை மாற்றுவாங்க, கூட்டணிகளை வச்சு மாற்றுவாங்க, இல்லாத போல் அதை கதையெல்லாம் சொல்லுவாங்க. பட் ஸ்டில் கிரவுண்டில் போகும்போது உங்களுக்கு சிக்கல் வரும். இவங்க துடை தெரியப்படுவாங்கன்னு நான் சொல்லலை. பட் இவங்க 21ல் ஜெயிச்ச மாதிரிலாம் ஜெயிக்க முடியாது. மிக கடுமையான போட்டி இருக்கும். என்னுடைய கணிப்பு முதன்முறையாக தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் வரலாம். யாருக்கும் மெஜாரிட்டிலாம் போகலாம்.
சமீபத்துல கூட சி ஓட்டர் கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்தது. அதுல அந்த தலைவர்களுக்கான அந்த செல்வாக்கு பட்டியல்ல முதலமைச்சரா யார் வரணுன்றதுக்கு mkstalin இருக்காரு, அடுத்ததா விஜய் இருக்காரு, அடுத்ததா எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை. ஒரு தலைவருக்கான இமேஜ்ல ஸ்டாலினுக்கு அந்த ஒரு பக்கம் அவர் மேல ஒரு நம்பிக்கை வந்து ஓட்டு போகாதா?
இல்லைங்க, அது வந்து நீங்கள் இப்போ 27% அவருக்கு நீங்கள் சொல்கிறீங்க. இது அது அந்த கருத்து கணிப்புகள் சிக்கலானவை. பர்சனலி அவர் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்பர் 1 லீடர், அதில் சந்தேகமே இல்லை. ஸ்டாலின் யதார்த்தம் அதுதான்.
ஒரு இமேஜ்
ஸ்டாலின் தான் வந்து நம்பர் 1 லீடர். ஆனால் எதிராக வந்து உங்களுக்கு வந்து இது எலெக்ஷன் நெருங்க நெருங்க வரும்பொழுது இஷ்யூஸ்ன்னு வரும்போது ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்கும்? இது மன்னராட்சி கிடையாது, ஜனாதிபதி தேர்தல் கிடையாது. எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் நடக்கிற தேர்தல் இல்லை. இது திமுகக்கும் அண்ணா திமுக கூட்டணிக்கு நடக்கிற தேர்தல். நடுப்புற விஜய் வராரு, சீமான் வராரு.
கடந்த காலங்கள்ல அப்படித்தானே வந்தது.
இல்லைங்க, அது வெளியில் இருக்க தோற்றங்க. அது தனிநபர்களை நம்பி ஒன்றும் ஓட்டு போடுறது கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன இப்போ நான் ஒன்று சொல்கிறேங்க, ரெட்டையிலையை முடக்கிட்டான், என்ன கதை?
எம்ஜிஆரை பார்த்து ஓட்டு வேலையா?
சூரியனையும் முடக்கிட்டாங்க. ரெட்டையில சூரியன் ரெண்டையும் முடக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் புது சிம்பலுங்க. அப்போ சிம்பலுக்கு இடையில போட்டியா, தலைவர்கள் இடையில போட்டியா?
தலைவர்களுக்கு இடையில தான் போட்டி.
அது ஒரு ரோல் இருக்குது தலைவர்களுக்கு, நான் மறுக்கல. ஆனால் அது மட்டுமே எல்லாம் நீங்கள் சொல்லிடாதீங்க. இப்போ அவருக்கு 27 இருக்குது, இவருக்கு 18 இருக்குதுன்னா வந்து அது முழுக்க முழுக்க தலைமை பண்பு சார்ந்தது மட்டும்.
இல்ல எம்ஜிஆருக்கு போட்டது இமேஜ் அடிப்படையில தானே.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் எல்லாருக்குமே போட்டது இமேஜ் தாங்க. இமேஜ் மட்டுமே இல்லைன்ற நான். நீங்கள் இமேஜ் மட்டுமேன்னு வச்சுலாம் இன்னைக்கு அப்படிலாம் பார்க்கவே முடியாது. நீங்கள் அது ஒரு வெளியில் இருக்க தோற்றன்ற நான். அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ சிம்பிள் என்னன்னா இவங்க கதை என்னன்ற. ஆனால் பட்ட எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருக்குமே உதயசூரியனும் ரெட்டையிலையும் ரெண்டையும் முடைக்கிறான் சைமல்டேனியஸாக. அப்போ கதை என்ன? இனிமேல் வந்து நிரந்தர சிம்பல் யாருக்கும் கிடையாதுங்க. எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் 5 வருஷத்துக்கு ஒரு சிம்பல் மாறும்னு ஒரு சட்ட திருத்தத்தை தேர்தல் கமிஷன் கொண்டு வருது. அப்போ இவங்க கதைலாம் என்ன?
இல்ல ஓபிஎஸ் ஒரு எக்ஸாம்பிளா எடுக்கலாமா? இதுல ராமநாதபுரத்துல பலாப்பழத்துல நின்னாரு.
என்னன்னு எவ்வளோ வாங்கினாரு?
இல்ல மற்ற கேண்டிடேட்ஸோட ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாரு. அவரோட ஒரு லீடருக்கான இமேஜ்
பட் ஜெயிக்க முடியல. இல்லைங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்கள்.
இல்ல ஒரு லீடருக்கான இமேஜ் ஒரு 10 நாள்ல ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து அங்க ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க முடியும்.
இப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்ன?
நாங்க
டஃப் ஃபைட் தான் கொடுக்க முடியுது, ஜெயிக்க முடியல. இப்போ இல்லை நீங்கள் சொல்ல வர பாயிண்ட் நான் அது என்னன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
மேபி இன்னும் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த
இல்லை அதை விடுங்க. இல்லை அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய சி ஓட்டர் கருத்து கணிப்புப்படி 27%னா திமுக தான் கண்டிப்பாக ஜெயிக்குன்றீங்க இல்லையா? அப்படிதானே சொல்ல வரீங்க?
இல்ல எதிரணியில ஒரு நம்ப தகுந்த முகமா யாரும் தென்படுவாங்களான்னு.
இல்லைங்க, நான் அதை தான் சொல்ல வரேன். இவங்க தோத்துருவாங்கன்னு நான் எங்கேயுமே சொல்லலைங்க. ஒன்று, இவர்கள் இழுபறியில் வந்து நிற்பாங்க, இல்லை தோத்துருவாங்க. இவங்க கம்ஃபர்டபுளாக ஜெயிக்க மாட்டாங்கன்றது தான் என்னோட பாயிண்ட். அதை உங்களால் மறுக்க முடியுமா? இவங்க 21ல் கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சாங்கல்ல, 130 சீட்டு திமுக மட்டுமே அந்த கூட்டணி ஈஸியாக அடித்தாங்க.
ஆமா, ஈஸியா அடிச்சது.
130லேருந்து 135 சீட்டு. அஃப்கோர்ஸ் எதிர்க்க தரப்பில் கடுமையாக போராடினாங்க. இன்றைக்கி என்ன dmk ஸ்ட்ரென்த்து 135, அதில் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து விட்டா ஒரு 128லேருந்து 130 வரைக்கும் திமுக இருக்குது. 127 128 திமுக இருக்குது. 118 minimum majority, simple majority 118. திமுக மட்டும் 26ல் 118 வருமா? சிம்பிள் கொஸ்டின் தான். மற்றது எல்லாத்தையும் விட்டுருங்க. சிம்பிள், விஜய் 27, 18, 10, 9 எல்லாத்தையும் விட்டுருங்க. 118 26ல் தனியாக திமுக வருமா? கூட்டணியோடு சேர்ந்து வருமா?
கூட்டணியோட சேர்ந்துன்னு ஈஸியா சொல்லலாம்,
சொல்லலாம். தனியாக வருமா? தனியாக வர வாய்ப்பு இல்லை. அதுதான் என் பாயிண்ட்.
சொல்றதுக்கு சிரமமா இருக்கு.
சொல்கிறதுக்கு சிரமமாக இருக்குல்ல, அதுதான் என் பாயிண்ட். அவங்களுக்கும் வராது. எடப்பாடி வந்துடும் நான் சொல்லலை, சத்தியமாக சொல்லலை. அங்கேயும் வராது. விஜய் வந்து விஜய் ஃபேக்டரி எல்லாரையும் சதுரடிக்க போகுது. தண்ணி குடிக்க போகிறாங்க இந்த ரெண்டு தரப்பும் விஜயால்.
அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்புல ரெண்டாவது இடம் விஜய்க்கு கொடுத்ததை ஒத்துக்கிறீங்களா?
நான் கிட்டத்தட்ட அதை ஒத்துக்கிறேன் கிட்டத்தட்ட.
ஒத்துக்கிறீங்க.
அதாவது வந்து அது தலைவர்னு வரும்போது கட்சின்னு வந்து இதில் இருக்க ஒரு முரண்பாடை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் வந்து டிஎம்கேக்கும் தாவேக்காக்கும் தான் ஃபைட்டுன்னு சொல்கிறாருல்ல, யார்? விஜய். அதை கிட்டத்தட்ட நிரூபிக்கிற மாதிரி இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு வருது, ஸ்டாலின் வர்சஸ் விஜய்ன்னு.
ஒத்துக்கிறீங்களா? புரியுதா புரியலையா உங்களுக்கு? வந்து டிஎம்கேக்கும் டிவி தாவேக்காக தான் ஒரு சண்டைன்றாரு. நடைமுறையில் அப்படி கிடையாது இல்லை. அதிமுக பாஜக பாமக கூட்டணி வந்து அவர் சொல்றாருங்க, அதிமுக பாஜக பாமக கூட்டணி வந்துன்னா அந்த கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் தான் சண்டை நடக்கும்.
அப்படிதான் ஒரு பார்வை இருக்கு இப்போ.
விஜய் சீமான்லாம் 3-4 தான் இருப்பாங்க. ஆனால் தலைவர்னு வரும்போது விஜய்க்கு வருது பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கலே வருது. பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி 15-20% ஓட்டை உடைக்கிறாரு. எல்லார் ஓட்டையும் அவர் உடைக்கிறாருங்க, சுக்கல் சுக்கலாக உடைக்கிறாருங்க.
இல்ல, இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு.
யாருக்கு சேதாரம் அதிகம்?
தலைவனை பார்த்து ஒரு ஓட்டு பேங்க் இருக்கு, கட்சியை பார்த்து ஒரு ஓட் பேங்க் இருக்கு.
அதாவது இதுதான் நான் சொல்கிறேன் நான். இந்த கருத்து கணிப்புகளை வந்து நீங்கள் அப்படியே வந்து மொத்தமாக எடுத்துக்கவும் கூடாது, மொத்தமாக நிராகரிக்கவும் கூடாது. ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா you have to take it with pinch of சால்ட்னுவாங்க. சந்தேக பார்வையோடு அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த கருத்து கணிப்பு விஜய் நம்பர் 1 நம்பர் 2 19 22 40 10 இதெல்லாம் வச்சுங்க. நடக்க போகிறது கிட்டத்தட்ட 4 முனை போட்டி. ஜெயலலிதா கருணாநிதி இல்லாத 4 முனை போட்டியில் வருது, வந்து நிற்குது. 5 வருஷம் ஆண்டுட்டு மக்கள்கிட்ட போகிறாங்க.
ம்.
ஆண்டுட்டு 5 வருஷம் ஆண்டுட்டு மக்கள்கிட்ட போகும்போது இது வரைக்கும் 52 வருஷத்தில் அவங்க பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது. அது அவங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இந்த பக்கம் இருக்க பின்னடைவு பிஜேபி ஃபேக்டர், ஏடிஎம்கே இருக்கக்கூடிய இது வந்து பிஜேபி ஃபேக்டர். விஜய் அவர் தான் வந்து இதில் துருப்பு சீட்டாக இருக்க போறாருன்னு நான் நினைக்கிறேன். சீமான் விஜய் கிட்ட நிறைய ஓட்டை இழந்திருக்காரு. சீமானோட வாக்கு வங்கியில் பெரிய சேதாரம் வந்திருக்குது, அது விஜய்க்கு போயிருக்குது. இப்போ விஜய் உடைக்கிற ஓட்டு சீமான் ஓட்டு மட்டும் இல்லை, அவர் திமுக ஓட்டு, பிஜேபி, ஏடிஎம்கே எல்லார் ஓட்டுமே, விசிகா ஓட்டு எல்லார் ஓட்டுமே உடைக்கிறார்.
ம்.
கணிசமான அளவுக்கு உடைக்கிறாரு. ஆனால் அவர் ஜெயிக்க முடியாது. அவர் டிஸ்ரப்டராக மட்டும்தான் இருப்பார், வெற்றியாளராக வர முடியாது. இந்த 15லேருந்து 18% அதிகபட்சம் அவர்.
இல்ல, ஆஸ் ஆஃப் now இந்த சூழல்ல உங்க கருத்தா சொல்றீங்களா, இல்ல ஜெனரலா இது மாறலாம், மாற்றத்துக்கு
இல்லை, 26 தேர்தலில் விஜய் வந்து ஒரு டிஸ்ரப்டராக தான் இருப்பாரே ஒழிய அவர் சத்தியமாக ஜெயிக்க முடியாத, ஒரு ஆட்சியெல்லாம் அமைக்க முடியாது. 26 வாய்ப்பே கிடையாது.
சூழலுக்கேற்ற மாற வாய்ப்பு இல்லை.
31ல ஜெயிக்கலாம், நான் மறுக்கல. 26ல அவர் ஒரு பெரிய டிஸ்ரப்டரா, ஒரு பெரிய, அதாவது வந்து சரியான வார்த்தை வந்து இடையூறை ஏற்படுத்தக்கூடிய சக்தியாக இருப்பார், பெரிய அளவில் இருப்பார். ஆனால் அவர் ஜெயிச்ச ஆட்சியை பிடிப்பது என்பதெல்லாம் அறவே நடக்காது. 26ல நடக்காதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் அவர் உடைக்கிறது தான் வந்து தமிழ்நாட்டோட தலையெழுத்தை 26க்கு தீர்மானிக்க போகுது.
ம்.
ஒன்று, அது வந்து திமுக கூட்டணி ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டணியாக அவங்க 118 கிராஸ் பண்ணி கூட்டணியாக வந்து உட்காரலாம்.
ம்.
இல்லைன்னா அவங்க ஆட்சியே இழக்கலாம். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அந்த லெவலுக்கு அவங்க போகலாம். அவங்க 118 கிராஸ் பண்ண.
இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ நீங்க அந்த கருத்து கணிப்பு அதை ஓரளவுக்கு ஏத்திருக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மேல விஜய்க்கு ஒரு இமேஜ், பாசிட்டிவான ஒரு இமேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எந்த விஷயத்துல விஜயை நம்புறாங்க, பாக்குறாங்க மக்கள்?
அதாவது புதுசாக வர ஒருத்தர் மேலே ஒரு ஒரு ஈடுபாடு இருக்கும்.
சலிச்சு போய் போறவங்க,
சலிச்சு போய் இவங்க ரெண்டு பேருமே வேணான்ற ஒரு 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 மக்கள் திரள் தமிழகத்தில் இருக்கு.
புதுசா ஒரு ஆளை பார்ப்போமே.
நம்ம வேண்டாம், திமுகவும் வேண்டாம், எனக்கு அண்ணா திமுகவும் வேண்டாம், ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் தான்.
2 பேரும் கொள்ளடிக்கிறாங்க, 2 பேரும் தமிழ்நாட்டை மாறி மாறி சூறையாடி இருக்காங்க, எங்களுக்கு 2 பேரும் வேணாம் அப்படின்ற ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. ஆனால் அவங்க என்ன ஆவாங்கன்னா, லாஸ்ட் மினிட்ல பல்ல கடிச்சுக்கிட்டு திமுக ஆட்சியில் இருந்தால் அண்ணா திமுகவுக்கும், அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தால் திமுக மாற்றி குத்திடுவாங்க, ஒரு சேஞ்ச் வரணுன்ட்டு. இந்த முறை அவங்களுக்கு ஒரு சாலிடாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்குது, விஜய் வந்திருக்குது. இது கமலுக்கும் விஜயகாந்துக்கெல்லாம் இல்லாத ஒரு செல்வாக்கு விஜய் கிட்ட இருக்குது. விஜய்க்கு உண்மையிலே ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது, மறந்துடாதீங்க. 5 பேரில் ஒருத்தன் விஜய்க்கு ஓட்டு போடுவேன்றான். நான் வந்து என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், எந்த விதமான உள்நோக்கங்களும் இல்லாமல், எந்த விதமான ஒரு பர்சனல் அஜெண்டா இல்லாமல் நான் சத்தியமாக சொல்கிறேன். அதாவது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்னை ஆச்சரியப்பட வைக்குது. சரி, ஒரு வருஷம் இருக்குது, இது அப்படியே பூத்து கொண்டு வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் $1 மில்லியன் கொஸ்டின் தான். பட் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கள யதார்த்தம் என்பது 5 ஓட்டில் ஒரு ஓட்டு அவருக்கு போகுது. அவர் திமுக அண்ணா திமுக 2 பேர் ஓட்டையும் அவர் பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்ணுறாரு. 2 பேரும் உண்மையிலேயே பயப்படுறாங்க, அவர் எந்த அளவுக்கு தங்களை டிஸ்டர்ப் பண்ண போறாருன்றது அவங்களுக்கு ஒரு கவலை.
விஜயகாந்தை விட கமலஹாசனை விட வித்தியாசமா பாக்குறீங்க.
கமல் விஜய் எல்லாம் விஜய் கிட்ட நெருங்கவே முடியாது, என்னால் உறுதியாக சொல்லுவேன்.
விஜயகாந்த் கூட
இன்க்ளூடிங் விஜயகாந்த் நான் உறுதியாக சொல்வேன். நான் அதெல்லாம் ஃபயர்லாம் இது முன்னால் அது ஒன்றுமே கிடையாது.
அவர் ஒரு பெரிய ஃபயரை கிரியேட் பண்ணாருங்க சார்.
இது வந்து ஃபயர் இல்லை, ஃபயருக்கு மேலே இது. விஜயோட மக்கள் ஆதரவு என்னை உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைக்குது. நான் சீரியஸாக சொல்கிறேன், மக்கள் விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் பேஸ்ன்றது உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைக்குது. எஸ்பெஷலி பெண்கள் மத்தியில், அனைத்து தரப்பு வயது பெண்கள் மத்தியில், இன்க்ளூடிங் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்கள் மத்தியிலுமே இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஒரு வருஷம் சேலஞ்சிங், அதை எப்படி அவர் கொண்டு வராருன்னு. பட் ஸ்டில் அவர் ஜெயிக்க முடியாது, அதை நான் சொல்கிறேன். ஜெயிச்சு 30% நீ கிராஸ் பண்ணணும் ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு. அது 234 தொகுதினா எல்லா தொகுதியிலையும் வாங்கணும். முதல் தடவை எலெக்ஷனுக்கு போகும்போது 2 பக்கமும் 2 திமிங்கலங்கள் இருக்குது. அவங்களோடலாம் போராடி அவரால் ஜெயிச்சு ஆட்சியெல்லாம் அமைக்க முடியாது. ஆனால் கணிசமான அளவு ஓட்டை உடைக்க முடியும். அதுதான் அவரோட கேரக்டராக இருக்க போகுது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைச்சி மட்டும் மதிப்பிடாதீங்க. நீங்கள் விஜயகாந்த் கமல் எல்லாம், எஸ்பெஷலி விஜயகாந்த் எல்லாம் விஜயோட ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. நான் 2005ஐயும் பார்த்தேன், இதையும் பார்க்குறேன். அதோட இதை ஒப்பிடவே முடியாது.
I think நீ சொல்றதை பார்த்தா இதை விஜய் தான் யூஸ் பண்ணிக்கணும் திறமை.
இப்போ இருக்கு 100% அவர் எப்படி அதை யூஸ் பண்ண போறாருன்றது தான் அவர் முன்னால் இருக்க சவால். அவர் எப்படி இதை பயன்படுத்தி கொள்ள போகிறார் என்பதுதான் அவர் முன்னால் இருக்க சவால். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்னை வந்து உண்மையிலேயே மலைக்க வைக்குது. அது எப்படி அவருக்கு அவ்வளோ தூரம் சப்போர்ட் இருக்குன்னு
பட் இது இந்த இடைப்பட்ட காலத்துல ஓராண்டு இப்ப அரசியல் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதை பயனுள்ள வகையில பாசிட்டிவ் யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
சின்ன அளவில் பயன்படுத்தியிருக்கார். அவர் இன்னமும் களத்துக்கு வரலங்க. அவர் களத்துக்கு வந்தாருன்னா இது இன்னமும் மாறலாம். அவர் கிரவுண்டுக்கு பரந்தூரை தவிர வேறு எங்கே வந்தார் சொல்லுங்கள்? கள்ளக்குறிச்சிக்கு வந்தார், பேசவே இல்லை, அப்படியே போயிட்டார். பரந்தூரில் நின்று விமான இதில் பேசிட்டு போனார். அந்த பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு எதிராக வேனில் நின்றுக்கிட்டு பேசிட்டு போயிட்டார். வேற எந்த மக்கள் பிரச்சனைக்கும் வரல. அவர் ஒரு பாத யாத்திரை மேற்கொண்டால் பண்ணுவாருன்றாங்க. கன்னியாகுமரியிலேருந்து தமிழ்நாடு முழுவதும் பாத யாத்திரைக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அந்த மாதிரி பாத யாத்திரை, அப்புறம் மக்கள் பிரச்சனைக்கு போய் கிரவுண்டில் நிற்கிறது, அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னார் போன வாரம் பேசும்போது, ஃபாசிசம் ஃபாசிசம்ன்றீங்க, நீங்கள் மட்டும் என்ன, என்னை ஏன் மக்களை சந்திக்க மறுக்கிறீங்க, நான் மக்களை சந்திக்கக்கூடாதுன்னு சொல்ல நீங்கள் யாருங்கன்னு கேட்டார். அவருடைய நிறைய திட்டங்களுக்கு நிறைய முயற்சிகளுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது, காவல்துறை அனுமதி மறுக்கப்படுது, அது உண்மை. அப்போ கிரவுண்டுக்கு அவர் வரவே இல்லை. அதுக்குள்ளேயே திமுக அவரை பார்த்து இவ்வளோ பயப்படுது. அவர் கிரவுண்டுக்கு வந்தாருன்னா இப்போ ஒன்றும் இல்லைங்க, அரசு ஊழியர் பிரச்சனை இருக்குங்க. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். நாளைக்கு அரசு ஊழியர் தமிழ்நாடு பூரா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம், அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் அவர்களுக்கு ஆதரவாக தவெக ஆர்ப்பாட்டம் நடத்துது. ஒரு இடத்துல உதாரணத்துக்கு திருச்சின்னு வச்சுக்கோங்க, தமிழகத்தின் மையப்பகுதியில் விஜய நேரில் போய் ஆதரவு தெரிவிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எப்படிப்பட்ட ஒரு நெரேட்டிவ் பில்ட் ஆகும்? இதுதான் கிரவுண்டுக்கு போகிறதுன்றது. அது வரும், ஜூனுக்கு பிறகு வரும்ன்றாங்க. பட் இது எல்லாத்தையும் பண்ணால் கூட அவர் ஆட்சி அமைப்பார் நான் சொல்லலை, திரும்பவும் சொல்கிறேன். அவர் ஒரு டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸாக இருப்பார்.
ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு திமுக, பிஜேபி, பாமக, நம்ம சொன்ன இந்த குட்டி கட்சிங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க எல்லாம் நிற்கிறாங்கன்னா அப்போ கூட வந்து ஒரு நியர் தேர்டாக வந்து நிற்பார் ஜென்ரல் எலெக்ஷனில்.
பிரதான எதிர்கட்சி கூட வாய்ப்பு இல்லை.
அதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் அவர் உடைக்க
சட்டமன்றத்துக்கு போவாங்களா அவங்க ஒரு அணி?
$1 மில்லியன் கொஸ்டின். ஏன்னா நீங்கள் ஒரு சீட்டு ஜெயிக்கணும்னாலும் 30%க்கு மேலே வாங்கணும்.
இல்ல மறுபடியும் இதுல இது
234 தொகுதியிலையும் நீங்கள் 20%க்கு மேலே வாங்கினா கூட ஜெயிக்க முடியாது, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. விஜயகாந்துக்கு தான் நடந்தது, அவர் மட்டும்தான் ஜெயிச்சார்.
எந்த இடத்துல விஜய்க்கு ஒரு பெரிய ஒரு டிராபேக் இருக்கு இதுல?
அவர் ஏடிஎம்கே பிஜேபி ஏடிஎம்கே கூட விஜய் அலைன்ஸ் போயிருந்ததுன்னா தமிழ்நாட்டில் அது ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும்.
கூட்டணி.
ஸ்வீப் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
என்னால் அது உறுதியாக சொல்ல முடியும். மற்ற அத்தனை பேரும் வந்து களத்தில் இருந்திருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு கிளியர் மேண்டேட் வந்திருக்கும். ஆனால் அதை பிஜேபி விடாது, சத்தியமாக விடாது. இன்றைக்கி எடப்பாடி அவங்க இழுத்துட்டாங்க, அங்கேயே அவருக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் ரெண்டு திமிங்கலங்களை ஃபேஸ் பண்ணணும்.
ம்.
கிரவுண்ட் பாலிடிக்ஸ் என்னமோ அவருக்கு வந்து அவர் இது வரைக்கும் இதை பார்த்தது கிடையாது. அவர் இனிமேல் களத்துக்கு வரும்போது தான் அவருக்கு தெரிய போகுது. நிறைய சிக்கல்களை ரெண்டு பேரும் உருவாக்குவாங்க, மத்திய அரசும் உருவாக்கும், மாநில அரசும் உருவாக்கும். பிஜேபியும் அவரை வாழ விடாது. இன்னைக்கு எடப்பாடி எப்படி வழி கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி விஜயை வழி கொண்டு வர பார்ப்பாங்க. வழி கொண்டு வர முடியாது, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் மத்திய அரசு, ஒரு பக்கம் மாநில அரசு. அதுதான் அவருடைய பலம், அதுதான் அவருடைய பலவீனம். அதனால் நம்பர் 2ஆலாம் வரதுக்கு கூட வாய்ப்பு குறைவு. நம்பர் 3ஆ நெருக்கி வந்து உட்காரலாம்.
ம்.
நம்பர் 2ஆலாம் வந்து அது பெரிய வெற்றி.
ம்.
அதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு தான் எனக்கு தோணுது.
இந்த முறை கூட்டணி கட்சிகள் திமுகவுக்கு பெரிய அளவு கை கொடுக்குமா? கூட்டணி கட்சிகளின் ஓட்டுகள்,
அது ஒரு நல்ல கேள்விங்க. கூட்டணி கட்சிகள் இருக்கும் வழியோ கூட்டணி கட்சி ஓட்ஸ் வந்து 21ல் டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி இந்த முறை மாறுமானா வாய்ப்பு குறைவு. இப்போ கம்யூனிஸ்ட் எடுத்துக்கோங்க, நீங்கள் லேபர் ஓட்டு எல்லாமே அப்படியே போகுமான்னு கேட்டிங்கன்னா, சாம்சங் பிரச்சனைலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓட்டு போகாது, மாறாது. சிபிஎம் தலைவர்கள் வேணால் அங்கே குஞ்சி கொலவலாமே ஒழிய திமுக விட அவங்க ஓட் பேங்க் பெரிய அளவில் போகுமான்றது டவுட்டு. அதை விட முக்கியமானது தலித் ஓட் பேங்க்.
விடுதலை சிறுத்தைகள், அது
விடுதலை சிறுத்தைகள் ஓட் பேங்க்ல பெரிய ஒரு பாதிப்பு இருக்குது. திருமாவும் ரவிக்குமாரும் வேணால் கட்டி பிடிச்சிக்கலாம்.
திமுக தலைவர்களை. ஆனால் விசிகா வாக்கு வங்கி, அந்த தலித் ஓட் பேங்க், வெங்கைவேல் இன்சிடென்ட்டுக்கு பிறகு தமிழ்நாடு பூரா தலித்துகளுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகள் அது அப்படியே மாறும் நம்ம சொல்ல முடியாது. 21ல் நடந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் 26ல் இருக்காது. இது நல்ல கேள்வி. அப்போ இந்த கூட்டணி கட்சிகளால் பெரிய பலம் இருக்குமானா இருக்காது. 26ல் இருந்த பலம் 21ல் இருந்த பலம் 26ல் இருக்காது. கண்டிப்பாக அந்த அதில் ஒரு சிதைவு இருக்கும். எந்த அளவுக்குன்றதான் பெரிய கேள்வி.
ம்.
சிதைவு கண்டிப்பாக இருக்கும்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய திமுக கூட்டணியில இருக்க கட்சிகளுடைய அந்த ஓட்டு வங்கி ஒரு குறிப்பிட்ட ஐடியாலஜிக்கல் அந்த ஓட்டு வங்கி அது.
அது அந்த ஓட்டு வங்கி இருக்குது. ஆனால் அதை தாண்டி பாதிக்கப்பட்ட செக்டார்ஸ் இருக்குல்ல, அதையும் நீங்கள் சொல்கிறது நல்ல பாயிண்ட். செக்யுலர் ஓட் பேங்க் அது. இப்போ 1% சிபிஐ சிபிஎம்னா அவங்க வந்து 2 பேரும் சேர்ந்தே 1% தாங்க, அல்லது 1.5% 2 பேரும் சேர்ந்து.
ம். ம்.
விசிகா 2 லெஃப்ட் சேர்ந்தே 3% தான் வரும் ஓட் பேங்க். இது ஆமாம் ஆமாம், லெஸ் தான் 1% தான்.
விசிகாவும் அவ்வளவுதானா? ம்.
இது முழுக்க முழுக்க செக்குலர் ஓட் பேங்க். ஸ்டாலினை பிடிச்சி ஓட்டு போடுறது கிடையாது, மோடியை பிடிக்காம போடுற ஓட்டு இது. ஆனால் அந்த கோர் ஓட் பேங்க்ல அடி உழ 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 அது வந்து ஒரு சலிப்பை நோக்கி நகரும். அது
ம்.
அவன் அந்த பக்கம் குத்த மாட்டான், குத்தாமல் இருந்துருவான், அல்லது விஜய் குத்திட்டு போடுவான். அதான் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ எனக்கு திமுக பிடிக்கலங்க, ஆல்டர்னேட்டிவ் யாரு? அண்ணா திமுக. அண்ணா திமுக பிஜேபியோட சேர்த்துட்டான், சகிக்கலை,
ம்.
நான் ஓட்டு போடாமல் வீட்டில் இருக்கணும். அப்போ எனக்கு விஜய்ன்ற ஆப்ஷன் வரும்போது என்னோட ஆப்ஷன் அங்கே போகுது.
பிஜேபி எதிர்ப்பு ஆப்ஷன், அந்த எதிர்ப்பு மனநிலையை வந்து அந்த மனநிலை கொண்ட வாக்காளர்கள் இன்னும் முழுசா திமுக மட்டும்தான் நம்புறாங்களா?
அதை தான் நான் சொல்ல வரேன். அது பார்லிமெண்ட்டு
இல்ல விஜய் அந்த ஒரு டவுட் இல்லாம அந்த
அதான் இப்போ அதிமுக பிஜேபியோட போனதால் அது விஜய் பக்கம் திரும்ப தான் வாய்ப்பு அதிகம். நடக்கிறது அசம்பிளி எலெக்ஷன். இதே பார்லிமெண்ட் எலெக்ஷனாக தான் திமுக தான் விழும். விஜய் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நின்னா கூட அதிமுக பிஜேபி அலையன்ஸ் இருக்குன்னா பிஜேபியை பிடிக்காதவனுக்கு ஒரே ஆப்ஷன் தான் திமுக அலையன்ஸ் தான். திமுக காங்கிரஸ் அலையன்ஸ், காங்கிரஸ் இருக்குது அங்கே. விஜய்க்கு போக மாட்டான் இப்போ. ஆனால் அசம்பிளின்னும் போது விஜய்க்கு போவான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ம்.
இதுதான் சிக்கலே இப்போ உங்களுக்கு. ப்ளஸ் அவர் எல்லார் ஓட்டையும் உடைக்கிறாரு. விஜய் எல்லார் ஓட்டையும் உடைக்கிறாருங்க. அடுத்த ஒரு வருஷம் அவர் என்ன பண்ண போகிறாரு? மக்கள்கிட்ட அவர் போகணும், மக்கள் போராட்டங்களை கையில் எடுக்கணும், மீடியா கிட்ட பேசணும். இதெல்லாம் செஞ்சார்னா அவருக்கு இன்னமும் அதிகப்படியான ஒரு ஃபைட்டை கொடுப்பார் அவர்.
ம்.
எப்படி இருந்தாலும் அவர் ஒரு மிக கடுமையான போட்டியை திமுகவுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அவங்க எவ்வளோ வேணால் திமுக மறுக்கலாம் அதை, பட் அதுதான் உண்மை.
ம். எல்லா தேர்தலும் சீமான் தான் இந்த ஓட்டை உடைப்பதற்கு ஒரு பெரிய
இல்லை, இந்த முறை சீமான் உடைக்க மாட்டார், இந்த முறை விஜய் உடைப்பார். சீமான் வாக்கு வங்கியில் கணிசமான பிளவு ஏற்பட்டிருக்குது, அது விஜய் பக்கம் போயிருக்குது,
சீமானுக்கு இருக்க கொஞ்சம் வாக்கு வங்கியிலையும் போகுது.
பெரிய அளவில் போயிருக்குது.
35 லட்சம் ஓட்டு இருக்குன்னாங்க.
8%ன்றாங்க, அதில் கணிசமாக ஒரு 3லேருந்து 4% வரைக்கும் விஜய்க்கு நகர்ந்திருக்கு.
ம்.
அதுதான் சீமானோட பெரிய தோல்வி.
ம்.
அவர் பெரியாரை பற்றி பேசினதெல்லாம் இன்னைக்கு பூமராங் ஆகிருக்கு, பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கள நாள் நெருங்க நெருங்க திமுக அணி அதிமுக அணி தாங்க வந்து நிற்கும். மற்றவங்க எல்லாம் காணாம போயிடுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. காணாம போயிடுவாங்கன்னா விஜய் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார், பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்ணுவார்.
மோஸ்ட்லி இது மீடியாவில் கூட பார்க்க முடியுது. விஜய்க்கு ஒரு விஷயம் பண்றாருன்னா அது ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு.
ஆமாம்,
அப்போ டிஎம்கே வெர்சஸ் டிவிகே தானே?
அது அப்படி கொண்டு போயிட முடியாதுங்க. அப்படி போகிறது முதல் எலெக்ஷன்ல எப்படி இல்லை அது இப்போங்க, அது இன்னைக்கு நிலைமை.
இல்ல அப்படிதானே சார் ஒரு மக்கள் பார்வை.
நாளைக்கு
நாளாவாக விஜய் மீதான அந்த ஒரு அட்ராக்ஷன் குறைஞ்சிரும்ன்றீங்க.
குறையுன்றதை தாண்டி ஏடிஎம்கே பிஜேபி பாமக அந்த அலையன்ஸ் வந்ததுன்னா அது களத்தில் அது நிற்கும் போது அந்த பக்கமும் மீடியா அட்டென்ஷன் போகும். இன்னைக்கு விஜயா விஜய் எது பண்ணாலும் இன்னைக்கு மீடியா முன்னால் நிற்குது. விஜய் ஒரு பொதுக்கூட்டம், பொதுக்குழு கூட்டம் 10 மணிக்குன்னா 6 மணி காலையிலேருந்தே எல்லா டிவியும் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் இருக்கும் இருக்குங்க.
2 நாளைக்கு அது டிபேட்டா இருக்கு.
இப்போ நாளைக்கு எலெக்ஷன் நெருங்கும் போது நான் சொல்கிறேன், தேர்தல் நெருங்கும் போது ஏடிஎம்கே பிஜேபி பிஎம்கே ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ் வந்ததுன்னா அப்போ விஜய்க்கு பின்னால் மட்டும் மீடியா இருக்காது. அப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் பின்னாலேயும் மீடியா நிற்கும். அதிமுகவை குறைச்சி மதிப்பிடாதீங்க, ரெட்டை இலைன்ற சின்னத்தை குறைச்சி மதிப்பிடாதீங்க. அது நீங்கள் என்ன தான் 20% 18% என்ன சொன்னீங்கனாலும் அந்த அலையன்ஸ் வந்துடுச்சுன்னா திமுக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பற்றி இவ்வளோ கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் ஏன் பேசுகிறார்? அமித்ஷாவை போய் எடப்பாடி பார்த்தா திமுகவுக்கு ஏன் கவலை வருகிறது?
கள்ள கூட்டணியை அம்பலப்படுத்துகிறார்.
அது கள்ள கூட்டணி நல்ல கூட்டணி எந்த கூட்டணி வேணா இருந்துட்டு போட்டோம், யாரோ யாரோடையோ போறாங்க, உங்களுக்கு என்ன வந்தது? அது அசம்பிளிலேயே நீங்க பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? உங்களை ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது அது. நீங்க விஜயை பார்த்து பயப்படுற மாதிரி ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பார்த்து பயப்படுறீங்க. அது ஒரு வலுவான கூட்டணி. அது நீங்க ஜெயிக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அது ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸாக வந்ததுன்னா மீடியா அட்டென்ஷன் அந்த பக்கமும் போகும். 4 முனை போட்டியில் திமுகவுக்கு ஸ்லைட் அட்வான்டேஜ்ன்றது உண்மை. நான் இப்பயும் சொல்கிறேன், 4 முனை போட்டியில் திமுகவுக்கு ஸ்லைட் அட்வான்டேஜ் தான். தனி மெஜாரிட்டி என்பது சாத்தியமற்றது தான் என்னுடைய கருத்து.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி சார்.